தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பக்கத்தில் ஈராச்சி அப்படிங்கிற கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட நண்பர் பாலமுருகன் அப்படிங்கிறவங்க சென்னையிலேருந்து இப்போ தற்சமயத்துக்கு முன்னே கால் பண்ணியிருந்தாங்க. நேற்று தூத்துக்குடி இஷ்யூவில் அந்த ரூஃப் சீலிங் விழுந்து அந்த குழந்தை பலியான அந்த வீடியோ பார்த்து மிகவும் வருத்தப்பட்டதாகவும் அவருடைய ஆதங்கங்களை நமக்கு தெரிவித்தார். இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்துடக்கூடாதுன்னு தான் சார் நானுமே ரொம்ப காத்துட்டு இருந்தேன். எங்கள் வீட்லேயுமே ஒரு மாத காலமாக அந்த சீலிங்லாம் ஒரு பிரச்சனை இருக்குது. ஒரு மாத காலமாக உங்களை பேசிடலான்னு சொல்லி உங்களை ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேன். உங்களை தொடர்பு கொள்றதுக்கு எனக்கு அந்த இது அமையலை. இன்னைக்கு தான் அந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்க வீடை அந்த பழைய வீடை அந்த ரூஃப் சீலிங்கில் எடுத்துகிட்டு ஒர்க் பண்ணி கொடுக்கணும்னு நம்ம சொல்லும்போது, அங்கே உள்ள சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு நான் இந்த நிமிடமே நான் கிளம்புறேன், நான் தூத்துக்குடிக்கு வர்றேன், வந்து நம்ம வீடை பார்த்துட்டு என்னென்னு பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்லும்போது, அவர் சொன்ன வார்த்தை தான் எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. சொன்னார், சார் உங்கள்கிட்ட பேசணுங்கிறது எனக்கு பெரிய விஷயம். என்னுடைய பழைய வீடை எப்படி புதுப்பிக்கணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லும்போது நான் அருகாமையில் இருக்கணுங்கிறது என்னுடைய மாபெரும் விருப்பமாக இருக்குது. நான் உங்களை பார்க்கணும், உங்கள்கிட்ட நிறையா பேசணும் அப்படிங்கன்னு ஒரு மீள முடியாத ஒரு அன்பான வார்த்தைகளை நண்பர் பயன்படுத்துனது மனதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த சமூக வலைதளங்கள் மூலமாக எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த உறவுகள் எல்லாருமே இறைவன் கொடுத்த பாக்கியமாக நம்புகிறேன். நான் எங்கே போக போகிறேன் உங்களை விட்டுட்டு? தமிழகத்தின் கடைகோடி கிராமமாக இருந்தாலும் சரி, உங்கள் பழைய வீடை புதுப்பிக்கணுமா, புதிய வீடு கட்டணுமான்னு சொல்லிட்டு அனைத்து விதமான கட்டுமான தேவைகளுக்கும் நீங்கள் எப்போ தொடர்பு கொண்டாலும் உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறதுக்கு இந்த KK Builders நிறுவனர் காளீஸ்வர பாண்டி என்னைக்கும் நான் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கேன். பேசிட்டோம். எல்லா ப்ரொசீஜருமே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு சில நாட்களில் சென்னையிலேருந்து சார் வந்தோன்னா நான் போய் அந்த இடத்த பார்க்க போகிறேன். சைட்டை பார்த்துட்டு அங்கே என்ன பிரச்சனைகள் இருக்குது, என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தமிழகம் முழுவதும் மற்றும் புதுச்சேரியிலும் உங்களை பழைய வீடை புதுப்பிக்கணும், புது வீடு கட்டணும்னா தாராளமாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.